இந்த பூமியிலே 195 நாடுகள் இருக்கிறது. சிறியதாகவும் பெரியதாகவும் இருக்கிறது. 7 கண்டங்கள். அதில் மிக பெரிய கண்டங்கள் ஒன்று ஆசியா, இரண்டாவது ஐரோப்பா, மூன்றாவது தென் அமெரிக்கா, நான்காவது வட அமெரிக்கா, ஐந்தாவது ஆஸ்திரேலியா. அந்த பகுதிகள் எல்லாம். இதிலே ஒவ்வொரு நாடுமே அங்கே அரசுகள் அமைந்துள்ளது. அதிலே சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய 5 நாடுகள் இருக்கிறது. ரஷ்யா நான் சென்று வந்துள்ளேன். அமெரிக்கா நான் சென்று வந்துள்ளேன். ஜெர்மனி நான் சென்று வந்துள்ளேன். பிரான்ஸ் நான் சென்று வந்துள்ளேன். இந்த 5 நாடுகளும் தான். இதில் சீனாவும் உண்டு. இந்த 5மே சூப்பர் பவர் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். படைபலத்தில், ஆயுதங்கள், விஞ்ஞான ரீதியில் அவர்களெல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கிறார்கள். பெரிய பெரிய ஆயுதங்களை வைத்துள்ளார்கள். ரஷ்யாவில் இருந்து அமெரிக்காவை தாக்க முடியும், ஐரோப்பாவை தாக்க முடியும், ஆஸ்திரேலியாவை தாக்க முடியும். அதுபோல அமெரிக்கா எந்த நாடுகளை வேண்டுமானாலும் அவர்கள் தாக்க முடியும். எல்லாமே அணு ஆயுதங்கள், கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய மிசைல்ஸ். அதுதான். இந்த வகையில் இந்தியாவும் ஒரு வல்லரசாக வேண்டும் என்று விரும்புகிறது, முயற்சிக்கிறது, தோற்றுப்போகிறது. காரணம், எந்த காலத்திலும் இந்தியா ஒரு வல்லரசாக முடியாது. இது எனது கருத்துதான். என்ன காரணம் என்றால், இங்கே மனிதர்களுக்குள் பல வேற்றுமைகள் உண்டு, பல மொழிகள் உண்டு, பல சாதி பாகுபாடுகள் உண்டு.
இது எல்லாம் பிளவுபடுத்துகிறது. இதுபோல எல்லா சூப்பர் பவர் நாடுகளிலும் இருக்கிறது. ஆனால் இந்தியா மட்டும்தான் இதை மிக பெரிதாக மக்களை பிளவுபடுத்தி பிரிதுபடுத்தி இந்த சாதிக்காரன் உயர்ந்தவன், இந்த சாதிக்காரன் தாழ்ந்தவன் என்று பிரித்து ஆள நினைக்கிறது. டிவைட் அண்ட் ரூல் இதுதான் சொல்வார்கள். அதைத்தான் இந்தியா செய்கிறது. பல சாதிகள், scheduled caste, scheduled tribe, backward caste, forward caste, இன்னும் பல எத்தனையோ, இவைகளெல்லாம் சிலரை தீண்டத்தகாதவர்கள் என்று இந்தியாவில் உள்ளவர்கள் சொன்னார்கள். எந்த நாட்டிலும் சொல்ல கருப்பர்கள் இருந்தார்கள், அவர்களெல்லாம் இப்போது ஒற்றுமையாக மாறிவிட்டார்கள். ஆனால் இந்த இந்தியாவில் மட்டும்தான் இவர்கள் எல்லோரும் இப்படி வேற்றுமைப்படுத்தி இதை தராதே அதை தராதே என்று பிளவுபடுத்தி ஒற்றுமையை குலைக்கிறது. அதனால்தான் இந்தியா ஒரு சூப்பர் நாடாக, சூப்பர் பவராக முடியாது. இங்கே பல விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள். இங்கேயும் கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய மிசைல்ஸ் இருக்கிறது, பீரங்கி இருக்கிறது, ராக்கெட் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் வல்லரசாக முடியாது. நான் சொன்ன காரணங்கள் தான். அதை ஏற்றுக்கொள்ளலாம், பருவ ஏற்றுக்கொள்வார்கள் என்றே நான் நினைக்கிறேன். அவர்கள் எல்லா நாடுகளிலுமே இந்த மற்ற இடங்களில் இது போல பிரித்து ஆளக்கூடியதெல்லாம் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் இருந்தது, ஆனால் இப்பொழுது இன்றளவும் இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது கேவலமாக இருக்கிறது. எனக்கு கேவலமாக தெரிகிறது. மற்றவர்களும் அப்படித்தான் நினைப்பார்கள். இவர்களை பிரித்து பிரித்து அவர்களை வைக்கிறார்கள். தான் உயர்ந்தவன் என்று அவர்களை நாலு விதமாக நாலு வர்ணமாக பிரித்து அவர்களுக்கு இதை தரு அதை தராதே என்ற நிலையில் இருக்கிறது. அதெல்லாம் கேவலமான செயல்தான். ஆனால் இவர்கள் எல்லோரும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் மறந்துவிட்டார்கள். என்னவென்றால் எல்லா குரங்குடைய இருக்கிற அந்த மூதாதையர்கள் வழியில்தான் எல்லோரும் வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் இவர்களுக்கும் தெரியும். ஆனால் இவர்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. மற்றவர்களை அவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள், வேதனைக்கு உள்ளாக்குகிறார்கள்.